6 வருஷமாக முள்ளந்தண்டும் இடுப்புலையும் நோவாக இருக்கும்.
6 வருஷம். இயேசுவின் நாமத்திலே இந்த முள்ளந்தண்டிலே இருக்கிற ஒவ்வொரு வேர்டிபிரா, ஒவ்வொரு எலும்பும், எலும்பு தொகுதிகள் இயேசுவின் நாமத்திலே குணப்படுவதாக. 6 வருஷம் இருக்கிற இந்த வலி ஒரு தொடுகையோட நீங்கி போவதாக. Thank you Jesus. பாருங்க, இப்ப இருக்கான்.
குறைஞ்சு போய் கொண்டிருக்கான்.
என்ன செய்த அந்த நோ தெரியும் உங்களுக்கு?
ஏதோ தாடி உழைஞ்சொன்று
உழைஞ்சு கொண்டே இருக்கும். இப்ப
கொஞ்சம் குறைவாக கிடக்கு.
பாருங்க, இப்ப போயிட்டா, போயிட்டு 6 வருஷம். சரி.